தமிழகத்தில் கால் ஊன்றி தமிழகம் நிச்சயம் பாரதிய ஜனதா பக்கம் என்பதை நிலைநிறுத்துவதற்காகத்தான் இத்தகைய கூட்டங்கள். நீங்கள் முடியாது முடியாது என்று சொன்னதை அண்ணன் கருணாராஜன் எவர்கள் பட்டியலிட்டார்களோ, அது காஷ்மீர் பிரச்சனையாக இருக்கட்டும், வக்ஃப் போர்டு பில்லாக இருக்கட்டும், சிஏவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நடத்தி காண்பித்ததை போல தமிழகத்தில் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கானது என்பதை நிரூபிப்போம். ஏன் நிரூபிக்கப்பட வேண்டும்? இன்னைக்கு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்தில். நான் கேட்கிறேன், கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்கிறீர்களே அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, பல ஆண்டுகள் பல மந்திரிகளோடு மத்திய அமைச்சரவையில் இருந்தீர்களே, அப்பொழுது மீட்டெடுக்க வேண்டும் என்று ஏன் நினைக்கவில்லை? இன்னைக்கு போய் பர்மிஷன் இல்லையான்னு காவல்துறை கேட்கிறாங்க. போனாங்க பாரு ஓட்டம், இந்த கட்சி தான் மாற்றா வரப்போகுதா? வெற்றி கழகமா வெற்றி கழகமா எனக்கு தெரியல. ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடி ஓடி கொடியை போட்டு அவங்க துண்டக்கான துணியக்கான ஓடுறாங்க. சரி, அவங்க பொதுச் செயலாளர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த வக்ஃப் போர்டு பில்லு பத்திரிகைக்கார சகோதரர்கள் கேட்கிறாங்க, இதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை இஸ்லாமியருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியும். பாஜகனாலே இப்படிதான் இருப்பாங்க, பாஜக என்ன செய்யும் தெரியாது. அப்போ அந்த பில்லு என்ன? இன்னைக்கு நம்ம சின்ன வயசுல ஒண்ணு சொல்லி கொண்டு இருப்போம், கத்தி போயிது பால் போச்சு கத்தி வந்தது டும் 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 அப்படின்னு. அதே மாதிரி கொலை கொலை நடக்குது, அதை மறந்து நீட்டு மசோதா கொண்டு வருகிறார்கள் டும் டும் டும். அதே மாதிரி விலைவாசி ஏற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மக்கள் பாதி மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள், மொழிக் கொள்கையை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றி விவாதிக்கிறார்கள் டும் டும் டும். இன்னைக்கு மக்கள் எல்லாம் பாமர மக்களும் பெண்களும் பாதுகாப்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மறந்துவிட்டு தொகுதி வரையறையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் டும் டும் டும். தமிழகம் மிரள வேண்டும், நீங்கள் திரள வேண்டும், அதை பார்த்து தமிழகம் மிரள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி நடைபெறும் என்பதை சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
எஸ் we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
மாவட்ட தலைவர் சஞ்சீவி அவர்களுக்கும், முன்னாள் மாவட்ட தலைவர் காளிதாஸ் அவர்களுக்கும், நமது ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு என்று இருக்கின்ற நமது கவுன்சிலர் அவர்களுக்கும், சகோதரர் கிருஷ்ணன் அவர்கள், இல்ல இல்ல இப்போதைக்கு இந்த மாவட்ட மாவட்டத்தில் ஆஹ் அதனால அவர்களுக்கும் வேலூர் எங்களுக்கு சென்னை கிழக்குல இன்னொருத்தர் இருக்கார், நான் இந்த மாவட்டத்தை பத்தி சொல்றேன். அதே மாதிரி ஜெயராமன் அவர்களுக்கும் சிவா அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை தலைவர்களுக்கும் எனது வணக்கம். ஆஹ் மரியாதைக்குரிய அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் பேசும் பொழுது எதையெல்லாம் நினைத்தோமோ அதையெல்லாம் நடத்தி காண்பித்தோம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இது இந்திய அளவில். ஆனால் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி ஆட்சி நடைபெறும் என்பதை நாங்கள் இன்று சிந்தித்திருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்தி காண்பிப்போம். இது ஏற்கனவே எங்களுக்கு தீவிரமான எண்ணம் உண்டு. இன்று பாராளுமன்றத்தில் நடந்த ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் வக்ஃப் போர்டு பில்லுக்கு ஆதரவாக இந்தியில் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் தாய்மொழி ஹிந்தி. உடனே வைகோ எழுந்து அதற்கு கண்டனம் தெரிவிக்கிறார். உடனே நமது உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா என்ன சொன்னார் தெரியுமா? வைகோ அவர்களே, உங்களுக்கு ஹிந்தி புரிகிறது அல்லவா? அப்படி என்றால் தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டுதானே இருக்கிறீர்கள். இந்த விவாதம் போய் கொண்டிருக்கும் பொழுது வைகோ ஒரு வார்த்தையை சொல்கிறார். தமிழகத்தில் நீங்கள் கால் வைத்து விட்டால் நான் பார்க்கிறேன் என்று சொல்கிறார். உடனே நமது மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அம்மா எழுந்து இதுக்கு நான் வன்மையாக கண்டனத்தை தெரிவிக்கிறேன் என்று சொல்கிறார். நான் இன்று சொல்கிறேன், எந்த வைகோ? வைகோ இன்னைக்கு பார்லிமெண்ட் கால் வைக்க முடிந்தது? இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் வைகோட பழைய வீடியோவெல்லாம் போட்டு பாருங்க, ஸ்டாலினை எப்படி திட்டி இருக்கிறார் என்று. ஆக அவர்கள் தயவினால் பாராளுமன்றத்தில் கால் வைத்துவிட்டு இன்று பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் கால் வைக்க முடியாது என்று சொல்லும் கள்ளத்தோணியில் ஏறி சென்ற வைகோ அதற்கு பதிலடியாக தமிழகத்தில் கால் ஊன்றி தமிழகம் நிச்சயம் பாரதிய ஜனதா பக்கம் என்பதை நிலைநிறுத்துவதற்காகத்தான் இத்தகைய கூட்டங்கள். நீங்கள் முடியாது முடியாது என்று சொன்னதை அண்ணன் கருணாராஜன் எவர்கள் பட்டியலிட்டார்களோ, அது காஷ்மீர் பிரச்சனையாக இருக்கட்டும், வக்ஃப் போர்டு பில்லாக இருக்கட்டும், சிஏஏவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நடத்தி காண்பித்ததை போல தமிழகத்தில் உங்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கானது என்பதை நிரூபிப்போம். ஏன் நிரூபிக்கப்பட வேண்டும்? இன்னைக்கு நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது தமிழகத்துல. இன்னும் இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலினுக்கு தூக்கம் வராது. எதை தூசி தட்டலாம், எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இருமொழி கொள்கை, மக்கள் இங்கே கொலை நடந்து கொண்டிருக்கிறது, இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாச்சு. கொலை கொள்ளை பற்றி கவலை இல்லை. விலைவாசி ஏறிக்கொண்டே இருக்கிறது. அடுத்த நாள் வக்ஃப் போர்டு பில்ல கொண்டு வந்தாச்சு, அதை பத்தி கவலை இல்லை. அடுத்து இன்னைக்கு வந்து கச்சத்தீவு அவர்கள் தான் தாரை வார்த்தார்கள். மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் விட்டுட்டு கச்சத்தீவை இன்னைக்கு கொண்டு வந்தாச்சு. இப்ப நாளைக்கு நீட்டை கொண்டு வந்தாச்சு. ஆக மக்களின் அடிப்படை எல்லாமே இவங்க தவறுனால வந்ததுதான். நான் கேட்கிறேன், கச்சத்தீவை மீட்போம் என்று சொல்கிறீர்களே அண்ணன் ஸ்டாலின் அவர்களே, பல ஆண்டுகள் பல மந்திரிகளோடு மத்திய அமைச்சரவையில் இருந்தீர்களே, அப்பொழுது மீட்டெடுக்க வேண்டும் என்று ஏன் நினைக்கவில்லை? என கொடுத்ததே இவங்கதான், தாரை வார்த்ததே இவர்கள் தான். தாரை வார்த்ததை இவர்கள் எப்படி கேட்பார்கள்? இன்று முகமூடி அணிந்து கொண்டு வக்ஃப் போர்டு பில்லுக்கு பார்லிமெண்ட்ல இரண்டு மாநில மக்களவை மாநிலங்களவை இரண்டிலுமே நிறைவேறியாகிவிட்டது. இங்கே சட்டசபையில எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். இதுவே சட்டத்திற்கு புறம்பானது. நீட்டு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. இன்னைக்கு பாரத தேசத்தில் உச்சபட்ச அதிகாரம் உள்ள குடியரசுத் தலைவர் நீட் மசோதாவை திருப்பி அனுப்பிவிட்டார். அதற்கு பின்பு இன்னைக்கு தீர்மானம் போட்டு சர்வ கட்சி கூட்டமா? இது ஒரு ஏமாற்று வேலை. ஆக எதற்குமே நான் பணிய மாட்டேன். எதெல்லாம் நாங்கள் குடியரசுத் தலைவர் அலுவலகமா நாங்கள் அதற்கு செவி சாய்க்க மாட்டோம். உச்ச நீதிமன்றமா அதையும் நாங்க மதிக்க மாட்டோம். பாராளுமன்றமா அதையும் நாங்க மதிக்க மாட்டோம். கவர்னர் அலுவலகமா அதையும் நாங்க மதிக்க மாட்டோம். எதையுமே மதிக்காமல் இருக்கின்ற இந்த ஆட்சி மக்களின் தேவைகளை கூட மதிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்று ஆட்சி மாற்றம் நிச்சயமாக தேவை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் இன்றைய காலகட்டத்தில் முடியாது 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 என்று சொன்னதையெல்லாம் இன்னொன்றையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்னைக்கு வக்ஃப் போர்டு மசோதாவுக்கு எதிராக ஒரு புது கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்கல்ல, அந்த ஆர்ப்பாட்டத்துல அந்த கட்சியோட தலைவர் எங்க இருக்காரு? ஆஹ் அங்க இருக்காரு. ஊர்ல இல்ல, பனையூர்ல இருக்கார். ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கார். அவங்க பொதுச் செயலாளர் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு தொலைக்காட்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், அனுமதி இல்லாமல் நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்களா என்றுதான் காவல்துறை கேட்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, மூன்று மணி நேரம் காவல்துறையினர் சுற்றி வளைத்த பின்பு கையெழுத்து வாங்காமல் போக மாட்டேன் இருந்த கூட்டம் நம் கூட்டம்.
ஏழு மணி ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நமது நிர்வாகி மயங்கி விழுந்தாங்க. உடனே அது டிராமான்னு அடுத்த நாள் எழுதுனாங்க. ஏன்னா அவங்களுக்கு தானே டிராமா போட்டு பழக்கம். கைது நடந்து நெஞ்சு வலி வந்துடும் சில பேர். அப்படிலாம் எங்களுக்கு வராது. ஆக அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு இன்னைக்கு போய் பர்மிஷன் இல்லையான்னு காவல்துறை கேட்கிறாங்க. போனாங்க பாரு ஓட்டம், இந்த கட்சி தான் மாற்றா வரப்போகுதா, வெற்றி கழகமா வெற்றி கழகமா எனக்கு தெரியல. ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடி ஓடி கொடியை போட்டு அவங்க துண்டக்கான துணியக்கான ஓடுறாங்க. சரி, அவங்க பொதுச் செயலாளர்கிட்ட கேட்கிறாங்க, இந்த வக்ஃப் போர்டு பில்லு பத்திரிகைக்கார சகோதரர்கள் கேட்கிறாங்க, இதுல என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இஸ்லாமியருக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாதா? எனக்கு தெரியும், பாஜகனாலே இப்படிதான் இருப்பாங்க, பாஜக என்ன செய்யும் தெரியாது. அப்போ அந்த பில்லு என்ன, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படவில்லை. ஒரு இஸ்லாமியர் பாதிக்கப்பட்டால் கூட மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அதை ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பதை இந்த உலகம் அறியும். இஸ்லாமிய நாடு, அரபு நாட்டுல ஐநூறு கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் ரம்ஜான் அன்னைக்கு. இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் என்று பூசிக்கொண்டிருக்கிறீர்களே, இஸ்லாமிய நாடு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஐநூறு கைதிகளை விடுவித்திருக்கிறது. ஆக உலகம் முழுவதும் உள்ள இஸ்லாமியர்களும் இங்கே உள்ள இஸ்லாமியர்களும் கொண்டாடுகிறார்கள். அதனால சொல்றாங்க, எனக்கு தெரியாது பாஜக எப்படி செய்யும். அது அதை சொல்லும் போது இன்னொருவர் நிலத்தை இன்னொருவர் எடுத்துக்கொண்டால் அதை நாங்கள் எப்படி பொறுப்பது? அடடா, என்ன நம்ம கருத்தை இவர் சொல்றாரு, இதைத்தானே நாங்க சொல்றோம். இன்னொருவர் நிலத்தை இன்னொருவர் எடுத்துக்கொள்வதுதான் வக்ஃபு. யாருக்கெல்லாமோ எடுத்து எடுத்துக்கொண்டு நீங்க வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அதை பாமர மக்களுக்கு கொடுக்க போகிறோம் என்பதுதான். அதனால இன்னைக்கு இருக்கிற காலத்தின் சூழ்நிலை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அதற்கு நமது இந்த கூட்டம், திருச்சி கூட்டம் மிக வெற்றிகரமாக நடைபெற்ற கூட்டம். உட்கார இடமில்லை, எல்லோரும் காலையில் இருந்து வந்து கொண்டே இருந்தார்கள். அதை விட அதிகமான கூட்டத்தை நீங்கள் நடத்தி காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் அதற்கு பணியாற்ற வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் எவ்வளவு பேரை கூப்பிட்டுக் கொண்டு வருகிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. அதுவும் இப்பொழுது புதிதாக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களாக முழு சக்தியோடு இருக்கிறீர்கள். சஞ்சீவி அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், அனைத்து மண்டல தலைவர்களும், மண்டல தலைவர்கள் யாரெல்லாம் வந்திருக்கீங்க எதிர்த்து பார்க்கலாம். எல்லாருக்கா? ஆ, வெரி குட், வாழ்த்துகள். அத்தனை மண்டல தலைவர்கள் வந்திருக்கிறீர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துகள். நீங்கள் அனைவரும் அதிகமாக தொண்டர்களை கூட்டி வந்து நிச்சயமாக தமிழகம் மிரள வேண்டும், நீங்கள் திரள வேண்டும், அதை பார்த்து தமிழகம் மிரள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம சின்ன வயசுல ஒண்ணு சொல்லிக் கொண்டிருப்போம், கத்தி போயுது டும் டும் டும், பால் போச்சு கத்தி வந்தது டும் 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 அப்படின்னு. அதே மாதிரி கொலை கொள்ளை நடக்குது, அதை மறந்து நீட்டு மசோதா கொண்டு வருகிறார்கள் டும் டும் டும். அதே மாதிரி விலைவாசி ஏற்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, மக்கள் பாதி மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள், மொழிக் கொள்கையை ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அதை பற்றி விவாதிக்கிறார்கள் டும் டும் டும். இன்னைக்கு மக்கள் எல்லாம் பாமர மக்களும் பெண்களும் பாதுகாப்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை மறந்துவிட்டு தொகுதி வரையறையை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் டும் டும் டும். ஆக இந்த மாதிரிதான் எல்லாத்தையும் மறந்துட்டு இல்லாத ஒன்றை எடுத்துக்கொண்டு அடிப்படை மக்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை, நடைமுறை சாத்தியமில்லாத பிரச்சனைகளை மத்திய அரசு நாங்கள் கொண்டு வர மாட்டோம் என்று சொன்னதற்கு பின்பும் அதை எதிர்த்து செல்லும் சாத்தியக்கூறுகளை எல்லாம் இவர்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக பொய்யே பேசிக் கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் அரசு விடியல் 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 என்று சொன்னார்கள். முடியலையே சாமி இவங்களை நாம தாங்கிறதுக்கு என்று சொல்லும் அளவிற்கு இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆட்சி இருக்கிறது. அதனால் நிச்சயம் நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி ஆட்சி நடைபெறும் என்பதை சொல்லி, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.